நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். திருக்கணித முறைப்படி வர மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சடைகிறார். சனி பகவான்னாவே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடும். ஐயோ சனி பெயர்ச்சி வருதே, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும். அந்த பயம் வேண்டாம். ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான். நம்ம செய்யற தப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தண்டனை கொடுத்து நம்மளை திருத்துறதுக்கான ஒரு கிரகம் தான் சனி பகவான். அதனால சனி பெயர்ச்சினால யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம சிவனா இருந்தாலும் சரி, யமனா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, சனி பகவான் பிடியில இருந்து தப்பிக்கவே முடியாது. ஸோ யார் யார் என்னென்ன பாவம் பண்ணணுமோ அந்த பாவங்கள்ல இருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கான ஒரு கிரகம் தான் சனி பகவான். இந்த சனி பெயர்ச்சி உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி எவ்வளவு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் அதை பொறுமையா கையாளக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள். பிறரின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அதாவது யாரா இருந்தாலும் அவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு திரும்பவும் வந்து பதில் சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்களே தவிர, அதாவது புரிஞ்சுட்டு பதில் சொல்லக்கூடியவங்க தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல பெயர்ச்சடைகிறார். அதாவது 4ஆம் இடம்ன்றது வந்து வண்டி வாகன யோகம் சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீடு மனை யோகம் இந்த இடத்துல வந்து சனி பகவான் பெயர்ச்சடைகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டக சனியாக பெயர்ச்சடைகிறார். தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அதாவது இவ்வளோ நாட்களா கணவன் மனைக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்பொழுது பைக் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா, ஏன்னா வீடு மனை யோகம் சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வண்டி வாங்கணும், ரொம்ப பழைய பைக்கெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு புதுசாக பைக் வாங்கலாம், பழைய கார் சேல்ஸ் பண்ணிட்டு புதுசாக கார் வாங்கலாம், அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா வந்து வண்டி வாங்கணும் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அதே மாதிரி வீடு கட்டிட்டு உங்களுக்கு வந்து பாதிலே நின்று இருக்கும் சில பேருக்கு. ஏன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பாதிலே முடிக்க முடியாம சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்கோம் போன வருஷம்லாம். ஆனா இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா வீடை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ற ஒரு சூழ்நிலையை வந்து சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல சுப நிகழ்ச்சிகள்லாம் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல நீங்க செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுப்பார். சீமந்தம் பண்றதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறாரு. அந்த மாதிரி சில நல்ல பலன்கள்லாம் வந்து உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி சில இடம்லாம் பாத்தீங்கன்னா விற்க முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க, ஆனா விற்கவே முடியல, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில வந்து பார்த்த செகண்டே வந்து வீடை நான் வாங்கிக்கிறேன், இந்த இடத்த நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்குற ஒரு சூழ்நிலையும் சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி தரப்போறாரு. அதே மாதிரி நீங்க ஏதாவது இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா அந்த இடம் பிடிச்சிருக்கு, ஆனா பணம் கிடைக்கல, இல்லைன்னா நான் அந்த இடத்த வாங்கிடுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசால நொந்து நூலாயிருப்பீங்க. அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்துல பணம் கிடைச்சி நீங்க நினைச்ச இடத்தையோ இல்ல நினைச்ச வீட்டையோ வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலைய இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி தரப்போறாரு. அதே மாதிரி ஏதாவது ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களும் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில தொடங்கலாம், அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்களும் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப நல்லா அருமையா இருக்கு. அதனால இடம்லாம் வந்து நீங்க நினைச்சதோட அதிகமாவே வந்து பிளாட் போட்டு விற்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். ஏதாவது சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப இடம் வந்து செடிங்களா வளர்ந்துருக்கு, அதை கிளீன் பண்ணிட்டு அதை ஒரு பிளாட் போட்டு நிறைய பேருக்கு சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஒரு சூழ்நிலையை வந்து இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு உருவாக்கி தரப்போகுது. அதே மாதிரி தாய் வழி சொந்தத்தால உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால தாய் வழி சொந்தங்கள் கிட்ட, இந்த தாய் மாமன் அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்டலாம் கொஞ்சம் மாமன் முறையா இருக்கிறவங்க கிட்டலாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா பழைய வண்டி வாங்கலாமா புது வண்டி வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பழைய வண்டியா வாங்குறது வந்து நல்லது. அதுக்கப்புறம் அதை ஓட்டி நீங்க ஓரளவு நீங்க கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் புதுசு வாங்கி நீங்க ஓட்டும் போது அது உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு. மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், யாருக்கும் அடிபணிந்து போக மாட்டார்கள், கடின உழைப்பாளி, அதாவது தாய் தந்தையர் மீது அதிக பாசம் கொண்டவர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எதையும் தீவிரமா சிந்திக்கக்கூடியவர்களாகவும் சகிப்புத்தன்மை மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். மகர ராசிக்கு சனி பகவான் சகாய சனியாக வர்றதுனால, சகாயம்னா பார்த்தீங்கன்னா உதவின்னு பொருள். அதனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனைகளை விலகி சனி பகவான் உதவி செய்ய போறார். அதாவது ஏழரை சனி விலகி நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுதான் சகாய சனியாக வர்றாரு. மகர ராசிக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல பெயர்ச்சி அடைகிறார். அதாவது சகாய சனியாக பெயர்ச்சி அடைகிறார். மூணாம் இடம்ன்றது வந்து தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லி சொல்லுவோம். அதாவது மூணாம் இடத்துல பெயர்ச்சி அடைகிறதுனால எல்லா விதத்திலையும், அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஒரு பயம்ன்றது வந்து உங்களுக்குள்ள இருந்துட்டு இருந்திருக்கும். இவ்வளவு இந்த 2.5 வருஷமா சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்ததுனால இருந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல வர்றதுனால எதையும் துணிந்து செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல ஒரு தைரியம் வந்து உங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் சரி, ரொம்ப நாளா வந்து தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா ஏதோ ஒரு பயம், அது நம்மளால பண்ண முடியுமா, இல்ல அதுல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா வந்து பயந்துகிட்டே வந்து அந்த தொழிலை தொடங்காம இருந்திருப்பீங்க. ஆனா அந்த ஒரு விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில முறியடிச்சு இப்ப தைரியமா இறங்கி, அதாவது எதுவா இருந்தாலும் இறங்கி பார்த்துடலான்ற ஒரு சூழ்நிலையை வந்து இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறாரு. கடந்த வருஷமா பாத்தீங்கன்னா ஏழரை சனி பிடியில பிடிச்சு ரொம்ப சின்ன பின்னமா ஆயிருப்பீங்க. நிறைய பேர் கதறீங்க, ஆமாம்மா இந்த மாதிரிதான் நடந்திருக்கு, உயிர் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதறது வந்து இப்போ இங்க கேக்குது எனக்கு. அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. எல்லா விதத்துலயும் பிரச்சனை, குடும்பத்தாரால பிரச்சனை, சொந்தக்காரங்களால பிரச்சனை, அந்த மாதிரி மாத்தி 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 பிரச்சனை, அதாவது எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவான்ற அளவுக்கு உங்களை பிரச்சனையில வந்து மாட்டி வச்சிருப்பாரு இந்த சனி பகவான். ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அதாவது அதுல இருந்து இப்ப ஜெயில் தண்டனை கைதியா உள்ள இருந்து ஜெயில இருந்து ரிலீஃப் ஆகுற மாதிரி உங்களை விடுவிக்கிறாரு. ஸோ நீங்க வெளியில வர போறீங்க. எல்லா விதத்துலயும் வந்து புதுசா ஏதாவது ஒரு புதிய உலகம், புதிய படைப்புன்ற மாதிரி புதுசா எல்லாத்தையும் பார்த்து நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு சொல்லலாம். நகை வாங்கி சேர்க்கணும்னு நினைக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து அதுக்கான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி இந்த இரும்பு தொழில் செய்யறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஸ்லிப்பர் வியாபாரிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த சனி பெயர்ச்சியில அமையுது. அதே மாதிரி எண்ணெய் விற்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சனி பெயர்ச்சியில வந்து அந்த எண்ணெய் வந்து அமோகமா விற்று உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இவ்வளவு நாள்லாம் ஒரு பிரச்சனையிலேயே சிக்கி சின்ன பின்னமா ஆயிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்ல இருந்து பாத்தீங்கன்னா இப்ப விடுபடக்கூடிய காலகட்டமாகவும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையுது. அதனால எதுக்கும் பயப்பட மாட்டீங்க, தைரியமா இறங்கி எல்லா விஷயத்தையும் செய்வீங்க. கடன் பிரச்சனை பார்த்தீங்கன்னா நிறைய விதத்துல உங்களை மாட்டி விட்டுருக்கோம். இந்த இடத்துல கடன், அதாவது பேங்க்ல கடன், தெரிஞ்சவங்க கிட்ட கடன், அந்த மாதிரி நிறைய கடன் வாங்கி எப்படிடா கட்ட போறோம் அப்படின்னு இருக்கவங்களுக்குலாம் தொழிலில் உங்களுக்கு லாபம் வந்து அந்த கடன் எல்லாமே அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறார். எல்லா விதமான கடன்களையும் அடைக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு வந்துச்சுன்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் பண்ணணும்னு நினச்சிட்டு பார்ட் டைம் பண்ணலாம், பார்ட் டைம் ஜாப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாப் கிடச்சி நீங்கள் உங்களுக்கு நினச்ச ஒரு வேலைக்கு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கி தரப்போகுது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 வருஷமாவே, ஏன்னா ஏழரை சனியில பிடியில இருக்கும்போது கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வந்திருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில விலகி ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இது உங்களுக்கு மாறப்போகுது. அதே மாதிரி காதுல ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் போயிட்டு டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா காது சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது வரத்துக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆக மொத்தம் மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குன்னு கூட சொல்லலாம். சனி பெயர்ச்சிக்கான பரிகாரம், அதாவது சனி பகவான் பிடியிலிருந்து எவராலுமே வந்து தப்பிக்க முடியாது. ஆனா அவருடைய தாக்கத்தை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். அதுக்கான பரிகாரம் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது எள்ளு எடுத்துக்கோங்க. எள்ளு எடுத்துட்டு ஒரு சாதம் வடிச்சிட்டு அந்த எள்ளு சாதம் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு காக்காக்கு எடுத்துன்னு போயிட்டு வைங்க சனிக்கிழமையில. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில வந்து ஈவினிங் டைம்ல சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு எள்ளு விளக்கு ஏற்றி வைங்க. நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. சனி பகவான் கோயிலில் வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊனமுற்றோர் இருக்காங்கல்ல, ஏன்னா சனி பகவான் வந்து ஊனம். ஸோ அந்த மாதிரி மந்தம் மந்தக்காரகன்னு சொல்லிட்டு பேரே இருக்கு சனி பகவானுக்கு. அதனால ஊனமுற்றோர்களுக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்ணும்போது சனியுடைய பிடியில இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும். அதே மாதிரி நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்க உடற்பயிற்சி செய்றீங்களோ அவ்வளோ நல்லது. ஏன்னா வந்து சனி பகவானுக்கு வந்து அந்த வேர்வை ஸ்மெல் பிடிக்காது. ஸோ அதனால நீங்க வந்து நல்ல உடற்பயிற்சி செய்றீங்கன்னா கண்டிப்பா அவருடைய பிடியில இருந்து தாக்கத்துல இருந்து நீங்க கம்மியாகும். அதே மாதிரி இந்த வெல்லமும் எள்ளு கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு எள்ளு உருண்டை மாதிரி செஞ்சுட்டு இந்த வெளியில வந்து இந்த மரத்துக்கிட்ட அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்ல கூட எடுத்துட்டு போயிட்டு இந்த சைட்லலாம் வந்து தூவி விடும்போது எறும்புலாம் சாப்பிடும் போதும் சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து நீங்க விடுபடலாம். இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவான பலன் தான். சனி பெயர்ச்சிக்கான பலன் எல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான். அதாவது சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, என்னென்ன பாவங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகுதுன்றதை வச்சுதான் முழு பலன் வந்து கரெக்டாக சொல்ல முடியும். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகம் எதனா இருந்தால் என்கிட்ட கேட்டு விசாரிச்சுக்கோங்க.